Happy day. இன்னைக்கு நம்மளோட மெயின் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா Sapphire Foods and Devyani merger. இதை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட்டில் நடந்த சில இம்பார்ட்டன்ட் நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட் ஃபுல்லாகவே ஒரே க்ரீனாக தாங்க இருக்கு. Bank Nifty all time higher reach ஆயிருக்கு. அண்ட் then Nifty ஃபிஃப்டியும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Twenty six thousand two hundred and ninety three வரைக்கும் நான் பார்க்குறப்ப இன்னைக்கு மேக்ஸிமமாக போயிருந்தது. இன்னைக்கு எம்சிஎக்ஸ் stock ஸ்பிளிட்டோட record date, one is to five ரேஷியோவான stock ஸ்பிளிட்டோட record date இன்னைக்கு. அதுக்கு ஏற்ற மாரி அமௌண்ட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு. எயிட்டி ஒன் பர்சன்ட் டவுன்ல தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. Just for amount adjustment, share price down ஆகல. ITC இன்னைக்கு ஃபோர் பர்சன்ட் வரைக்கும் மேக்ஸிமமா டவுன் ஆயிருக்கு. எஸ்டர்டேவே லெவன் பர்சன்ட் டவுன் ஆயிருந்தது ITC. இன்னைக்கு ஃபோர் பர்சன்ட் மேக்ஸிமமா நான் பார்க்கும்போது டவுன் ஆயிருந்தது. ஓவராலா ஃபிஃப்டீன் பர்சன்ட் டவுன்ல இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. மல்டிபிள் புரோக்கர்ஸ் அவங்களுக்கு டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. த்ரீ இயர் லோல இன்னைக்கு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அவங்களோட ஃபிஃப்டி டூ வீக் லோ பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி த்ரீ. அதையும் பிரேக் பண்ணி இன்னைக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு நான் பார்க்கும்போது. இந்த ரெண்டு நாள்ல மட்டும் சேர்ந்தே செவன்டி தௌசண்ட் க்ரோர் மார்க்கெட் கேபிட்டலை லாஸ் பண்ணியிருக்கு I T C. New tax, excise tax கொண்டு வந்திருக்காங்கல்ல, ஸோ அது எவ்ரி சிகரெட்ஸ்க்கும் மினிமம் டூலேருந்து சிக்ஸ் ருபீஸ் வரையும் வேல்யூவேஷன் இன்க்ரீஸ் ஆக, அதாவது ப்ரைஸ் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதாவது fifteen to twenty five percent increase ஆக வாய்ப்பு இருக்கு cigarette cost. Already high G S T போட்டிருக்காங்க, டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்டாக மாற்றிருக்காங்க. ப்ளஸ் இப்போ கொண்டு வந்திருக்க நியூ ஆடட் எக்ஸைஸ் டியூட்டி, இது பிப்ரவரி ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து அமலுக்கு வருது. ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து சிகரெட் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. இதனால ஐடிசியோட மார்ஜின், ரெவென்யூ இது எல்லாம் கம்மியாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க மல்டிபிள் புரோக்கர்ஸ். நுவாமா டவுன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பை கொடுத்துருந்தாங்க, இப்போ அதுலேருந்து ஹோல்ட் ரேட்டிங்காக டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க. Target four hundred and fifteen per share. Motilal Oswal Financial Services neutral rating கொடுத்துருக்காங்க, டார்கெட் ஃபோர் ஹண்ட்ரட். ஜேபி மார்கனும் நியூட்ரல் கொடுத்துருக்காங்க, target three hundred and seventy five. U B S buy கொடுத்துருக்காங்க, target four hundred and thirty. Jefferies hold rating கொடுத்துருக்காங்க, target four hundred. Nomura double downgrade பண்ணியிருக்காங்க, target three hundred forty per share. Morgan Stanley equal weight rating கொடுத்துருக்காங்க, target three hundred sixty six. Kotak reduce rating கொடுத்துருக்காங்க, target three hundred and fifty per share. இன்னைக்கு ஆட்டோ ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. Maruti Suzuki one point five percent increase ஆயிருக்கு. கரஷி மோட்டார் லெவன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. J B M Auto six percent, Olectra Green Tech four point three percent increase ஆயிருக்கு.
Ramakrishna Forging four point zero six percent increase ஆயிருக்கு. Hero Motor two point three percent increase ஆயிருக்கு. T V S Motor one point eight percent, Tata Motor commercial vehicle three percent, Tata Motor passenger vehicle one point two percent increase ஆயிருக்கு. ஆனா Hyundai one point five percent down ஆயிருக்கு. பஜாஜ் ஆட்டோவும் one point three eight percent down ஆயிருக்கு நான் பார்க்கும்போது. ஹுண்டாய் மோட்டார் ஏன் இன்னைக்கு இவ்வளோ டவுன் ஆயிருக்கு, அதோட மெயின் ரீசன் பார்க்கலாம். அவங்க அவங்களோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்ரி காரோட ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Zero point six percent increase பண்ணியிருக்காங்க. வேல்யூவேஷன் ஹையாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த இன்க்ரீஸ்க்கு மெயின் ரீசன் சொல்லியிருக்காங்கன்னா, metal cost and material cost எல்லாமும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அதனால தான் எங்களோட காரோட ப்ரைஸ் வேல்யூவை zero point six percent increase ஆயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஹுண்டாய். இதோட எதிரொலியாக தான் இன்னைக்கு Hyundai one point five percent நான் பார்க்கும்போது மேக்சிமமாக டவுன் ஆயிருந்தது. And then Bajaj Auto one point three eight percent down ஆயிருக்கு. ஏன்னா டிசம்பர் சேல்ஸ் டேட்டா மிக்ஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ டொமஸ்டிக் க்ரோத் மட்டும் ஸ்லோவாக இருக்கு, ஃபோர் பர்சன்ட் தான் கொடுத்துருக்காங்க. மெயினாக இவங்க நைஜீரியாவில் உள்ள ப்ரொடக்ஷனை கட் பண்ணியிருக்காங்க. ஸோ நைஜீரியா வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான பிளேஸ். ஸோ அங்கே ப்ரொடக்ஷனை கட் பண்ணியிருக்காங்க. இதனால தான் பஜாஜோட டிசம்பர் சேல்ஸ் டேட்டா மிக்ஸ்டாக வந்திருக்கு. மித்த எல்லாருமே சேல்ஸ் டேட்டா நல்லா கொடுத்துருக்கிறதுனால தான் இன்னைக்கு ஆட்டோ ஸ்டாக்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பஜாஜ் இதனால one point three eight percent down ஆயிருக்கு. சில banks Q three business update கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்தியன் பேங்க் கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஆல்ரெடி கொடுத்த டார்கெட்டை பீட் பண்ணியிருக்காங்க. அதனால இன்னைக்கு மார்க்கெட்ல two point five percent increase ஆகி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு இந்தியன் பேங்கோட ஷேர் பிரைஸ். அவங்களோட total business fourteen point three lakh crore achieve பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. லோன் அவங்க கொடுத்திருந்த டார்கெட் டென் பர்சன்ட், ஆனால் அச்சீவ் பண்ணது fourteen point five percent loan growth achieve பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டெபாசிட்டும் க்ரோ ஆயிருக்கு twelve point five percent. Second place South Indian பேங்க்கை three percent increase ஆயிருக்கு. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண ரிசல்ட்டோட பெட்டராக கொடுத்துருக்காங்க. Two point one lakh crore total business பண்ணியிருக்காங்க. Loan growth eleven point three percent கொடுத்துருக்காங்க. டெபாசிட் க்ரோத்தும் டுவெல் பாயிண்ட் டூ பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. Then Punjab and Sind Bank four percent இன்னைக்கு மார்க்கெட்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்களோட total business for the financial year Q த்ரீக்கு two point four nine lakh crore சொல்லியிருக்காங்க. லோனும் ஃபிஃப்டீன் பாயிண்ட் டூ பர்சன்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டெபாசிட் க்ரோத்தும் nine point three percent increase ஆயிருக்கு. ஸோ இது சில பேங்க்ஸ் கொடுத்த பிஸ்னஸ் அப்டேட்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.
இப்போ நம்மளோட மெயின் டாபிக்கு வந்துடலாம். Sapphire Foods and Devyani International merger சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதுக்கு என்ன மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்குன்னா, Devyani இன்டர்நேஷ்னல் ப்ரீ மார்க்கெட்லேயே எயிட் பர்சன்ட் வரைக்கும் மேக்ஸிமமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் Sapphire Food six percent down ஆயிருக்கு. இந்த Devyani International and Sapphire Foods எல்லாமே எம்ன்ற பிராண்டுக்கு கீழே தான் வராங்க. ஸோ Sapphire Foods எங்கெங்கெல்லாம் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் K F C and Pizza Hut வச்சிருக்காங்க. எங்க ஆப்ரேட் பண்றாங்கன்னா சவுத் அண்ட் வெஸ்ட் இந்தியால ஆப்ரேட் பண்றாங்க. அதே Devyani இன்டர்நேஷ்னல் அவங்களும் K F C and Pizza Hut தான் வச்சிருக்காங்க. ஆனா இவங்க நார்த் அண்ட் ஈஸ்ட் இந்தியால ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. So both are K F C and Pizza Hut தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டுமே மெர்ஜ் ஆக போகுது. Devyani International K F C Pizza Hut and then Sapphire ஃபுட்ஸ்ல உள்ள K F C Pizza Hut. So north east west எங்கெங்கெல்லாம் இந்தியாவில் ஆப்ரேட் பண்றாங்களோ டைரக்ஷன்ல எல்லாமே சேர்ந்து இனி Devyani இன்டர்நேஷ்னல்னு கொண்டு வர போறாங்க. ஸோ இதுல ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு என்ன பார்த்தீங்கன்னா, Sapphire Foods நீங்க ஹண்ட்ரட் ஷேர்ஸ் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு Devyani International shares hundred and seventy seven கிடைக்கும். யூபிஎஸ் இவங்களுக்கு பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. Devyani இன்டர்நேஷ்னலுக்கு target price hundred and ninety per share சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே எப்போ அமலுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா April one twenty twenty six ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க. பட் கிளியராக ஒன்றும் டேட் எதுவும் சொல்லலை. மெயின் எய்ம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, K F C and Pizza Hut எல்லாமே ஒரு சிங்கிள் என்டிட்டிக்குள்ள வந்துரும், தேவயானிக்குள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. But airports and railway station லொக்கேஷன்ல உள்ள அவுட்லெட்ஸ் எல்லாமே இதுல அடங்காது, இந்த மெர்ஜர்ல அடங்காதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒரே கண்ட்ரோல் கீழே வரதா இருந்ததுன்னா செலவுகள் கம்மியாகும், டபுள் the செலவு இருக்காது, எல்லாமே சிங்கிள் என்டிட்டிக்குள்ள வந்துரும். இது மூலமா two hundred ten to two hundred twenty five crore every year save பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.